வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய இந்த வலையொலிக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவு உண்மையிலே மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக நீங்கள் எப்படியும் எங்களுக்கு ஆதரவு கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. எப்பொழுதுமே அரசியல்வாதிகளை பொறுத்தமட்டில் அவர்களை குறித்து பாதகைகள் வைத்தால் அவர்கள் மகிழ்ந்து விடுவார்கள். அவர்கள் செல்லக்கூடிய வழிகளிலெல்லாம் அவர்களை மகாத்மாக்கள் என்றும் அவர்களை புத்தர்களாகவும் சித்தர்களாகவும் அவர்களை வர்ணித்து பாதகைகள் வைத்துவிட்டால் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து விடுவார்கள். ஆனால் நன்மை செய்யக்கூடியவனுக்கு பாதகை வைத்தால் உடனடியாக அதை அப்புறப்படுத்துவதற்கு காவல்துறையை ஏவி விடுவார்கள். பெரும்பாலான காவல்துறை ஆட்சியாளர்கள் ஏவக்கூடிய வேலைகளை செய்யக்கூடியவர்களாக மட்டும்தான் இருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தமட்டில் மக்களுடைய பிரச்சனைகளை மையப்படுத்திய களங்களுக்காக நாம் போராட வேண்டும் என்பதெல்லாம் இல்லை. ஆட்சியாளர்கள் என்ன சொல்கிறார்கள், அதை நாம் ஒட்டுமொத்தமாக செயல்படுத்தி விட வேண்டும் என்கின்ற கணக்கீட்டில் பயணிக்கக்கூடியவர்களாகத்தான் ஒட்டுமொத்த காவல்துறையை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள். இதில் விதிவிலக்காக ஒரு சிலர் மக்கள் பணிகளை மட்டுமே மையப்படுத்தியவர்களாக இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதுவும் குறிப்பாக தமிழர்களுக்கு யாராவது நன்மை செய்து விட்டார்கள், அவர்களை மையப்படுத்தி ஏதாவது ஒரு பாதகை வைத்து விட்டால் போதும், உடனடியாக சிங்களத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே சொரிச்சல் ஏற்பட்டுவிடும். எப்படியாவது அந்த பாதகையை மாற்றிவிட வேண்டும் அல்லது அது அந்த இடத்தில் இருந்ததை அப்புறப்படுத்திவிட வேண்டும் என்பதில் வேகம் காட்டுவார்கள். இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம். தற்பொழுது கூட புனிதங்களுக்கு நினைவஞ்சலி செலுத்தக்கூடிய விடயங்கள் அரங்கேறின. இதற்கு இராணுவத்தை சார்ந்தவர்கள் அங்கங்கே நின்றிருக்கக்கூடும். காரணம், இவர்கள் வேறு ஏதாவது திட்டங்களோடு இந்த கூடுகையை நடத்துகிறார்களா என்கின்ற சந்தேகத்தோடைய பயணிக்கக்கூடிய இராணுவம் மக்களை அவர்கள் கவனிப்பதற்கான, அதை மக்களை உற்று நோக்கி என்ன செய்கிறார்கள் என்பதை பார்ப்பதற்காக அவர்கள் வேவு பார்ப்பதற்கு நிற்பது வாடிக்கை. இதை விட்டுவிட்டு இப்பொழுது மகிந்த ராஜபக்சே, கோத்தபய ராஜபக்சே, நமல் ராஜபக்சே ஒரு புதிய கதையை சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். புனிதங்களுக்கு நினைவஞ்சலி என்று தமிழர்கள் கூடியிருக்கக்கூடிய அந்த விடயத்தில் இராணுவம் காவல் நின்று அதற்கு வழிவகுத்து கொடுத்திருக்கின்றது. நாங்கள் இழந்திருக்கக்கூடிய இராணுவ வீரர்களுக்கு நாங்கள் எதை சொல்வது, எதை செய்வது என்கின்ற ஒரு கோணத்தில் ஒரு, அதாவது அதை வேறு விதமான ஒரு திரித்து கூறக்கூடிய ஒரு களத்தை இந்த தலைவர்கள் எடுத்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் ஒட்டுமொத்தமாக தமிழர்களை ஒரு எதிரிகளாக சித்தரிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் தொடர்ச்சியாக சிங்களர்கள் பயணித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம்.
இப்பொழுது பிரம்டன் நகரில் நடந்த ஒரு விடயத்தை குறித்து நாம் பார்ப்போம். அது உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய விடயமாக கூட இருக்கும். பிரம்டன் நகரில் அங்கு இருக்கக்கூடிய மேயர் பேட்ரிக் பிரவுன் என்கின்றவர் தான் அங்கு மேயராக இருக்கின்றார். இந்த மேயர் நம் தமிழ் சார்ந்த விடயங்களில் மிக தீவிரமான ஒரு ஆதரவாளராக இருக்கின்றார். தமிழர்களுக்கு எதிராக நடந்த கொடூரங்களை அவர் கேள்விப்பட்டு இதற்கு கண்டிப்பாக அந்த கொடூரங்களை செய்தவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும், அதுதான் மனித நீதி என்பதில் அவர் உறுதியாக இருக்கின்றார். பல சூழல்களில் இதை அவர் அழுத்தமாகவும் பதிவிட்டிருக்கின்றார். பலவிதமான எதிர்ப்புகளை அவர் சந்தித்த பொழுதும் தமிழர்களுக்கு ஆதரவு என்கின்ற நிலைப்பாட்டிலிருந்து அவர் பின்வாங்கவில்லை. எந்த சூழலிலும் அப்படி ஒரு பின்வாங்கலை நான் எடுக்க மாட்டேன் என்று உறுதி கூறியிருக்கின்றார். பேட்ரிக் பிரவுன் போன்றவர்களுடைய ஆதரவு தமிழர்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பது வரப்பிரசாதம் என்பதை விட தமிழர்களுடைய பாதிப்புகளை வெளி உலகத்திற்கு கொண்டு செல்வதற்கு இதுபோன்ற நடுநிலையான மனமுள்ளவர்கள் தேவை என்பதுதான் நிஜம். இந்த பேட்ரிக் பிரவுன் அவர்களுடைய முயற்சியில் பிரம்டன் நகரில் நினைவு தூபி வைக்கப்பட்ட விடயம் உங்களுக்கு தெரியும். இந்த நினைவு தூபி வைக்கப்பட்ட விடயம் வெளியே வந்தவுடன் சிங்கள ஆட்சியாளர்கள் உடனடியாக அந்த கனடா நாட்டு தூதர்களை சந்திக்க செல்கின்றார்கள். சந்திக்க சென்று நீங்கள் இப்படி தூபின் அமைத்திருப்பது ஏற்புடையதல்ல, அதை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கின்றார்கள். ஆனால் கனடா உயர் அதிகாரிகள் மறுத்து விடுகிறார்கள். அதுபோல அங்கு இருக்கக்கூடிய மேயர் பேட்ரிக் பிரவுன் கூட அதில் உறுதியாக இருந்து விடுகின்றார். நாங்கள் இந்த தூபியை அப்புறப்படுத்துவது என்பது கனவிலும் நடைபெறாத ஒன்று. காரணம், அப்பாவி மக்களை அழித்தவர்கள் தொடர்ச்சியாக இதுவரை மனித உரிமைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லது மனித உரிமை மீறல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருமே சர்வதேச நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. தமிழர்களை இன அழிப்பு செய்தவர்கள்தான் சிங்களர்கள், அதாவது சிங்கள ஆட்சியில் இருந்தவர்கள். எனவே அப்படி இன அழிப்பு செய்தவர்கள் இப்பொழுது யோகியர்களாக பேசுகிறார்கள் என்பது ஏற்புடையதல்ல. இப்படி இன அழிப்பு செய்தவர்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய யாராவது ஒருவர் எங்களுடைய பகுதியில் இருந்தால் அவர்கள் உடனடியாக அப்புறப்படுத்தப்பட்டுவிட வேண்டும் என்கின்ற கருத்தை பேட்ரிக் பிரவுன் அவர்கள் பதிவிட்டிருந்தார். இந்த நினைவு தூபி என்கின்ற விடயத்தில் நாம் சில வரலாறுகளை பார்க்க வேண்டியது இருக்கின்றது. யாழ் பல்கலைக்கழகத்தில் நினைவு தூபி அமைக்கப்பட்டிருந்தது. இந்த நினைவு தூபி இரவோடு இரவாக இடித்து அப்புறப்படுத்தப்பட்டது. அப்பொழுதே தமிழர்கள் முடிவு செய்து விட்டார்கள், நாங்கள் இலங்கைக்குள் வைத்தால்தானே நீங்கள் இடித்து கொண்டே இருப்பீர்கள், நாங்கள் பல நாடுகளில், உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளில் வைத்து விடுகிறோம் என்கின்ற அடிப்படையில்தான் தற்பொழுது பிரம்டன் நகரில் அந்த நினைவு தூபி நிறுவப்பட்டிருக்கின்றது. இது தமிழர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய அங்கீகாரம் என்பதை விட தமிழர்கள் மீது சிங்கள ஆட்சியாளர்களால் திணிக்கப்பட்ட கொடூரங்கள் உலக சந்தைக்கு தெரிவதற்கான ஒரு வாய்ப்பாக அது மாறி இருக்கிறது என்பதுதான் நிஜம்.
எனவே தமிழர்கள் மத்தியிலே அது ஒரு மகிழ்ச்சியின் ஒரு ஊற்றாகத்தான் இந்த நினைவு தூபியை பார்க்க முடிகின்றது. இது சிங்களர்களுக்கு மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கி இருக்கிறது என்பது அவர்கள் கனடா நாட்டின் உயரதிகாரிகளை சந்திக்க போன போதே நமக்கு புரிந்துவிட்டது. இந்த சூழலில்தான் <clears throat> வடக்கு கிழக்கு பகுதியில் பிரம்டன் நகரின் மேயரை ஆதரித்து ஒரு பாதகை வைக்கிறார்கள். எங்களுடைய தமிழ் இனத்தின் அவலத்தை வெளி உலகத்திற்கு கொண்டு வருவதற்கான முயற்சியை எடுத்து எங்கள் மக்கள் பட்ட துயரங்களை எல்லாம் வெளிப்படையாக மற்றவர்கள் அறிய வேண்டும் என்கின்ற நிலையோடு பிரம்டன் நகரில் ஒரு நினைவு தூபி அமைப்பதற்கு அனுமதி தந்து அந்த நினைவு தூபியை திறந்து தமிழர்களுடைய உணர்வுகளை புரிந்து அதை சபையிலே எடுத்து வைத்து தமிழர்களுக்கு எதிராக நடந்தது இனப்படுகொலைதான் என்பதை அழுத்தமாக பதிவு செய்து உங்களுக்காக நான் இருக்கிறேன் என்று எங்களுக்காக இருக்கக்கூடிய பிரம்டன் நகர மேயர் பேட்ரிக் பிரவுன் அவர்களுக்கு நன்றி என்கின்ற அடிப்படையில் ஒரு பாதகையை வைத்திருந்தார்கள். இந்த பாதகை வைத்திருக்கக்கூடிய செய்தி காவல்துறைக்கு தெரிய ஆரம்பிக்கின்றது. அது உடனடியாக மேலிடத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. விரைந்து அந்த பாதகையை அகற்றி விடுங்கள் என்று மேலிடத்திலிருந்து கட்டளை வருகின்றது. கட்டளை வந்த மறுநிமிடமே அந்த பாதகை அங்கிருந்து அகற்றப்பட்டு விட்டது. ஒரு நல்ல மனிதனுக்கு வைத்த பாராட்டு பாதகை அப்புறப்படுத்தப்படுகின்றது. ஆனால் அரசியல்வாதிகளை மையப்படுத்தி வைக்கக்கூடிய பாதகை மட்டும் நெடுஞ்சாலை ஓரங்களிலும் மற்ற இடங்களிலும் கண் சிமிட்டி கொண்டு இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகின்றது. பிரம்டன் நகர் மேயரின் பாதகையை நீங்கள் அப்புறப்படுத்தினார் கூட அவர் தமிழ் மக்களுடைய நெஞ்சங்களிலே மிகப்பெரிய ஆளுமையாக பதிந்து விட்டார் என்பதுதான் நிஜம். அதை உங்களால் அப்புறப்படுத்த முடியாது என்பதுதான் வருத்தமான பதிவு. நன்றியுடன் இன்பா.